ஒரு நீண்ட காலத்திற்கு இது போன்ற சிறு தொழில் வியாபாரிகளுக்கு நன்மை அளிக்கும் வகையில் ஒரு திட்டங்களை நாம் வந்து வகுக்க வேண்டும். இதன் மூலமாக இவர்களுக்கு நாம் வந்து நேரடியான உதவிகளை நாம் செய்வதை விட இவர்களுடைய வியாபாரத்திற்கு தொடர்புடைய உதவி திட்டங்களை நாம் கொடுக்கும்போது துன்ஸ் என்கின்ற ஒரு உதவி திட்டம் மூவாயிரம் மில்லி ஒன் ஆஃப் வழங்கப்படுகிறது. திருப்பியும் வந்து நாம் வந்து கட்ட வேண்டாம்.
இந்த நிகழ்வுகள் நடக்கும் வழியாக நம்ம வந்து சிராம்பானில், போர்ட்டிக்சனில், ரந்தாவில், அதுக்கப்புறம் இன்றைக்கி நீலாயில் அப்படி வரும்பொழுது மக்கள் அங்கே இந்த நிகழ்ச்சி நடக்கும் இடத்துக்கு வந்து நிறைய விண்ணப்பங்களை முன்வைக்கிறார்கள். ஆகவே அடுத்த கட்டமாக அதை பெற்றுக்கொள்வதாக உறுதி கொடுத்துள்ளோம்.
மித்ரா வழங்கப்பட்ட நிதி மூலமாக negerisembilan இந்திய வர்த்தக தொழிலியல் சங்கம் சங்கத்திற்கு ஏறக்குறைய ஏழு லட்சம் மில்லி வழங்கப்பட்டது. அதன் மூலமாக ஏறக்குறைய நூற்றி ஐம்பத்தோரு சிறு வியாபாரிகளுக்கு இந்த பொருட்கள், அவர்கள் வியாபாரம் செய்யும் தொடர்புடைய பொருட்களை வாங்கி கொடுக்க கொடுக்கப்படுகின்ற இந்த நிகழ்வு இதற்கு முன் சிரம்பான், போர்ட்டிக்சன் மற்றும் இன்றைக்கு வந்து நீலாயில் நடைபெறுகின்றது. ஸோ இந்த உதவிப் பொருட்கள் இவர்களுக்கு வழங்கப்படும் போது அவர்கள் இப்பொழுது செய்திருக்கின்ற இந்த வியாபாரத்தை இன்னும் பெருக்குவதற்கு இது வந்து உதவி பெறும் என்று நாம் எதிர்பார்க்கின்றோம். ஸோ இந்த அரசாங்கத்திலும் வருகின்ற இந்த மானியங்கள் நாம் வந்து ஒரு நீண்ட காலத்திற்கு இது போன்ற சிறு தொழில் வியாபாரிகளுக்கு நன்மை அளிக்கும் வகையில் ஒரு திட்டங்களை நாம் வந்து வகுக்க வேண்டும். இதன் மூலமாக இவர்களுக்கு நாம் வந்து நேரடியான உதவிகளை நாம் செய்வதை விட இவர்களுடைய வியாபாரத்திற்கு தொடர்புடைய உதவி திட்டங்களை நாம் கொடுக்கும்போது நீண்ட காலத்திற்கு இதனால் அவர்கள் வந்து பயனடைவர். சிறிதாக செய்கின்ற தொழில்களை பெரிதாக ஆக்குவதற்கு துணை புரியும். சிறிது வருமானம் பெறுகின்ற அவர்கள் இன்றைக்கு பெறுகின்ற இந்த வியாபாரம் இன்னும் ஒரு அதிகமான வருமானம் பெறுகின்ற ஒரு வியாபாரமாக மாற்றுவதற்கு இது போன்ற திட்டங்கள் வந்து உதவி பெறும் என்று நாம் எதிர்பார்க்கின்றோம். ஆகவே இந்த சிறு தொழில் வியாபாரிகள் இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு அவர்களுடைய இந்த வியாபாரத்தை ஒரு நல்ல நிலைக்கு கொண்டு செல்ல வேண்டும் என்று நாம் எதிர்பார்க்கின்றோம். இந்த சிறு தொழில் வியாபாரிகளுக்கு மத்திய அரசாங்கத்திடமிருந்து பல உதவி திட்டங்கள் இருக்கின்றன. பல வங்கிகளும் உதவி திட்டங்களை வந்து வழங்கி வருகின்றது. அதே போல மாநில அரசாங்கமும் கடந்த ஒரு ஐந்து ஆறு ஆண்டுகாலமாக ஆண்டு காலமாக துன்ஸ் என்கின்ற ஒரு உதவி திட்டம் மூவாயிரம் மில்லி ஒன் ஆஃப் வழங்கப்படுகிறது. திருப்பியும் வந்து நம்ம வந்து கட்ட வேண்டாம். அதே போல துன்ஸ் பிளஸ் என்று பதினைந்தாயிரம் மில்லி வரை வட்டி இல்லாத கடனையும் கடந்த நான்கு ஐந்து ஆண்டு காலமாக வழங்கி வருகின்றது. இதன் மூலம் பல சிறு தொழில் வியாபாரிகள் வந்து பயனடைந்துள்ளனர் பயனடைந்துள்ளனர். இதே போன்று இந்த ஆண்டும் அந்த உதவி அந்த உதவி திட்டம் வந்து விண்ணப்பம் திறக்கப்பட்டு தற்பொழுது வந்து ப்ராசஸ் செய்யப்பட்டு கொண்டிருக்கின்றது.
அனைவருக்கும் வணக்கம். நெகிரி மாநில இந்திய வர்த்தக சங்கம் வந்து சங்கத்திற்கு மித்ராவின் வழி ஏறக்குறைய ஏழு லட்சம் வெள்ளி வழங்கப்பட்டது இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு. அதைத் தொடர்ந்து ஏறக்குறைய நூற்றி ஐம்பத்தோரு பேரை நம்ம ஷார்ட்லிஸ்ட் பண்ணி வியாபாரம் செய்பவர்களுக்கு பொருளுதவி, வியாபார பொருளுதவி வழங்குகிறோம் மித்ராவின் மானியத்தின் வழியாக. நம்மளுக்கு கிடைத்த ஆதரவு வந்து இது இதை விட அதிகமானவர்கள் ஏறக்குறைய நானூறு பேர் ரெஜிஸ்டர் பண்ணாங்க இந்த ப்ரோக்ராமுக்கு. ஆகவே ஒய் பி பிரபாகரன் அவர்கள் அடுத்த கட்டத்தில் இந்த வருட இந்த ஆண்டுக்கான நிதியில் ஐந்து லட்சம் ஒதுக்குவதற்காக உறுதி கொடுத்துள்ளார். அது ஒரு நற்செய்தி. இந்த வேளையில் நெகிரி மாநில இந்திய வர்த்தக சங்கத்தின் சார்பில் பிரதமருக்கும் பிரதமர் துறைக்கும் நன்றி கூற கடமைப்பட்டுள்ளோம். நம்ம வந்து இதை சிரம்பான், ஸ்னாவாங், செண்டாயான் பகுதியில் கொடுத்து முடிச்சிட்டோம். ஐம்பத்தோரு ரெசிபியன்ஸ். தம்பின், ரெம்பாவ் அடுத்த கட்டம். மூன்றாவது கட்டமாக நீலாய் மந்தின், மன்னிக்க வேண்டும், போர்ட்டிக்சன் ரந்தாவில் கொடுக்குறோம். ஏறக்குறைய பதினஞ்சு பேர் ஐம்பத்தோரு பேருக்கு. நீலாய் மந்தில் வந்து இன்றைக்கி வந்து பதினஞ்சு பேருக்கு ஐம்பத்தஞ்சாயிரம் மதிப்புள்ள பொருட்கள் வழங்கப்பட்டுள்ளது. அடுத்த கட்டமாக பஹாவில் ஏறக்குறைய இருபத்தி நான்கு பேருக்கு தொண்ணூற்றி ஆறாயிரம் வெள்ளி. கடைசி கட்டமாக இந்த முதல் கட்டத்தை நாங்கள் முடித்துக் கொள்கிறோம். நம்ம பார்த்தீங்கன்னு சொன்னாக்க முதல் கட்டம் ஒய் பி பிரபாகரன் வந்து கடந்த ஆண்டு இந்த நிகழ்வினை நெகிரி மாநிலத்தில் துவக்கி வைத்த பொழுது அங்கே வந்திருந்தவங்க நானூற்றி இரண்டு பேர் விண்ணப்பித்தார்கள். அதில் ஷார்ட்லிஸ்ட் பண்ணி முதல் கட்டமாக நூற்றி ஐம்பத்தோரு பேர் கொடுத்துருக்கோம். இப்போ அதுக்கடுத்து இதில் மிஞ்சி உள்ளவர்களுக்கு ஐந்து லட்சம் கொடுப்பதாக உறுதி கொடுத்துள்ளார். அதை தவிர்த்து இந்த நிகழ்வுகள் நடக்கும் வழியாக நம்ம வந்து சிராம்பானில், போர்ட்டிக்சனில், ரந்தாவில், அதுக்கப்புறம் இன்றைக்கி நீலாயில் அப்படி வரும்பொழுது மக்கள் அங்கே இந்த நிகழ்ச்சி நடக்கும் இடத்துக்கு வந்து நிறைய விண்ணப்பங்களை முன்வைக்கிறார்கள். ஆகவே அடுத்த கட்டமாக அதை பெற்றுக்கொள்வதாக உறுதி கொடுத்துள்ளோம். இதையும் மித்ரா பரிசீலிக்கும் என்பதை நாங்கள் எதிர்பார்க்கின்றோம்.